பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட Unlawful Prevention Activities, Sedition Act போன்ற கொடூரமான அடக்குமுறை சட்டங்களை அறிவு ஜீவிகள், சிந்தனையாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள் மீது ஏவிவிட்டு வருகிறது நடுவண் ஆட்சி. பேராசிரியர் ஆனந்த் டெல்டும்பே ஜாதிய மதவாதத்திற்கு எதிராக அறிவுத்தளத்தில் மிகச்சிறந்த பங்காற்றி வருகின்ற ஒரு பேராசிரியர். இப்போது கோவா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்ற நிறுவனத்தின் மூத்த பேராசிரியர். அம்பேத்கரின் பேத்தியை திருமணம் செய்தவர். சமூகத்தின் அடிமட்டத்தில் பிறந்து உயர்கல்வி பெற்று தன்னுடைய கல்வி புலமையை சமூகத்திற்கு செலவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்ற ஒரு சிந்தனையாளர். அவர் இப்போது பிரிவென்ஷன் ஆஃப் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி என்ற சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகிற ஒரு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். எந்த நேரத்திலும் அவர் கைது செய்யப்படலாம். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒருவர் எத்தனை ஆண்டு காலம் சிறையில் இருப்பார் என்று சொல்ல முடியாது. பிணையில் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இதன் வழியாக அவருடைய ஆராய்ச்சிகள், எழுத்துக்கள், பங்களிப்புகள் அத்தனையும் முடக்கப்படுகின்ற ஒரு ஆபத்து உருவாகி இருக்கிறது. இவர் மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்ன? ஜனவரி 1, 2018 ஆண்டு பூனே அருகில் உள்ள பீம கோரேகான் என்ற கிராமத்தில் அமைக்கப்பட்ட நினைவு தூணில் தலித் மக்கள் வீரவணக்கம் செலுத்த வந்தபோது RSS காரர்கள் அங்கே மிக பெரும் கலவரத்தை உருவாக்கினார்கள். இந்த பீமே கோரேகான் தூண் என்பது, நினைவு தூண் என்பது, தலித் மக்கள் பிரிட்டிஷ் இராணுவத்துடன் இணைந்து பேஷ்வா பார்ப்பனர்களின் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக 1818 ஆண்டு நடத்தப்பட்ட போராட்டத்தின் நினைவாக எழுப்பப்பட்ட ஒரு தூண். இதில் பல்லாயிரக்கணக்கான தலித் மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நினைவு தூண் முன் சென்று வீரவணக்கம் செலுத்துவது மகர்கள் என்ற தலித் மக்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. கடந்த ஆண்டு இந்த வீரவணக்கம் செலுத்தும் நாளில் RSS குண்டர்கள் நுழைந்து மிக பெரும் கலவரத்தை, தாக்குதலை நடத்தினார்கள். அந்த வழக்கில் தூண்டிவிட்டதாக ஆனந்த் தெல்டும்பே மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் மீது இப்போது முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த முதல் தகவல் அறிக்கையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற பேராசிரியரின் கோரிக்கையை நிராகரித்து விட்டது. எந்த நேரத்திலும் அவர் கைது செய்யப்படலாம் என்ற நிலையில் அவர் தள்ளப்பட்டு இருக்கிறார். அறிவுஜீவிகள் இத்தகைய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாவதை எதிர்த்து நாடு முழுவதும் கடுமையான கண்டனக்குரல்கள் எழுப்பியாக வேண்டும். நாட்டில் நடப்பது ஹிட்லர் முசோலினியின் பாசிச ஆட்சியா? பார்ப்பனியம் பாசிசத்தை கையில் எடுத்துக்கொண்டு கோரத்தாண்டம் ஆடலாமா என்ற கேள்வி வெடித்து கிளம்ப வேண்டிய நேரம் இது.